டீ சாப்பிட்றீங்களா? வரட்டி வரட்டி வரட்டி
போடுறாப்புல.
வரட்டி வரட்டி.
நான் யார் தெரியுமா? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு தெரியுமா? யார் முன்னால நீ நிக்கிற தெரியுமா?
புரியல.
வரட்டின்னு தெரியாதா? வரட்டி
வரட்டி தெரியும்.
சாணியை உருட்டி அடிப்பாங்களா, தான் வரட்டி.
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
இது வர காப்பி.
புரியல, பேச்சு ஒரு மாதிரி இருக்கு, ஒன்றும் புரியல எனக்கு.
கரெக்டாக தான் பேசுகிறேன். வரட்டின்னா என்ன? சாணியை உருட்டி அடிக்கிறதா வரட்டி.
அது தெரியும் எங்களுக்கு. சாணியை உருட்டி இது உருட்டா மாட்டி எல்லாம் தெரியும்.
ஆமாம், நாங்களாம் குடிக்காம வச்சிருக்கேன்.
சரி,
வரட்டியில குடிக்கக்கூடாது.
பைத்தியமா இவன்?
தம்பி, இது மூட்டினா குவாலிட்டி ஆயிரும். குடிக்கிறியா?
அவர் வரட்டி குடிக்கிறாராமாங்க.
வரட்டி எங்கடா? வரட்டி எங்க அங்கே கிடக்கு.
வர
ஒன்றும் புரிய மாட்டேங்குது. உடசல் பண்ற மாதிரி தெரியுதா? என்ன தம்பி?
உடைச்சலாம். என்ன குச்சி வச்சு குடஞ்சிட்டா இருக்கேன்.
இல்ல, பேச்சு ஒரு மாதிரியா பேசுது, ஒன்றும் புரியல. யார் நமக்கு பழக்கமும் இல்லை.
இல்ல குச்சி வச்சு குடஞ்சிக்கிட்டா இருக்கேன் நானு.
பழக்கம் இருந்தா பரவாயில்ல.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான்.
தம்பி, உனக்கு என்ன வரட்டி வேணும்?
அவருக்கு வரட்டி வேணுமாமா?
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
வரட்டி இங்க எதுவும் கிடைக்காத.
வரட்டி வரட்டி.
சாணி எடுத்து பொட்டுன்னு விழுங்க. அதான்
ஆஹ் அதை உருட்டி அடிச்சா போகும்ல, சத்துன்னு போய் அடிங்களா தான் வரட்டி. சத்துன்னு போய் அடிங்களா தான் வரட்டி. அதான் வரட்டி.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
நான் தான் வாங்கிட்டேன். குடிக்க முடியல. வரட்டியில எப்படி குடிக்க முடியும்?
இன்னொன்று கூப்பிடு. இங்கே தான் நிற்கிறாரு.
அவர் உள்ள இருக்கார். இந்த துணி வெட்டுற கத்திரியில அப்படியே வெட்டிடலான்னு தோணுதா?
ஏன்னா பிலிப்ஸ் மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் எங்க அம்மா நிறைய.
எத்தனை பெரிய பெரிய ஆளே கிடையாது.
நான் உங்களோட சின்ன ஆள் தான்.
அப்புறம்
நீங்க வயசுல பெரிய ஆள்னா சின்ன ஆள்.
இந்த லோலாய வெங்காயம் மட்டும் நம்மகிட்ட பேசக்கூடாது.
இல்லைண்ணே சொன்னேன்.
இல்லை, யார் என்னன்னு தெரியாது, பழக்கமும் இல்லை.
இல்லைண்ணே
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
யாரும் தெரிஞ்சாலும் நிற்கிறாப்புல தமாசுக்கு பேசுறாப்புலன்னு பார்த்தோம்னா ஓவரா பேசிட்டு இருக்கு.
இல்லைண்ணே சொன்னேன் சொன்னேன் நான் உண்மையை சொன்னேன்.
எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
இவன் தட்டி விட்டு போறாரு.
என்ன வரட்டி எடுத்துட்டு வரட்டா?
தட்டி விட்டு போறீங்க.
வரட்டி வேணுமா?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
வேணுமா வேண்டாமா?
தட்டி விட்டு அவர் மேல ஊத்தணுமா இப்ப? அவர் தட்டி விட்டு போறீங்க.
ஊத்தி பாத்துக்கலாம்.
ஆமா,
என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
அவரு ஆவ ஒரு பிஞ்சு உடம்பு ஏதாவது வெந்து போச்சுன்னா என்ன பண்றது?
இப்ப நீ ஊத்துற நான் பாக்குறேன்.
இல்ல இல்ல பரவாயில்ல, ஊத்துனா கூட அப்புறம் தெரியும்.
வரட்டி கேட்டார்ல,
பிஞ்சு உடம்பு பிய்யாத உடம்புலாம் தெரிஞ்சிடும் அப்புறம்.
வரட்டி சூடா இருக்கு இப்ப, சுட சுட போட்டது போல.
ஒண்ணுமில்ல, சூடுமில்ல ஒரு
வரட்டி சுட சுட போட்டதாட்டு இருக்கு. இவரு வந்தோடனே வரட்டி தான் கேட்டாரு.
இல்ல ப்ரோ, வரட்டி அங்க இருக்கு.
வந்தோடனே வரட்டி தான் கேட்டாரு.
இது என்னது?
இதான் வரட்டி, அதான் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டேன்.
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
அதான் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டேன்.
வரட்டி எங்க இருக்கு? வரட்டி வேணுமா?
சரி வாங்க போலாம்.
நாங்க போவோம், இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
வரட்டி வரட்டி வரட்டி.
உனக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு வரட்டி வேணுமா?
இல்ல என்ன வேணும்னு கேட்குறேன்.
வரட்டி வரட்டி. மாடு சாணி போடும்ல, அப்படியே கேட்ச் புடிச்சு உருண்டை புடிச்சு அப்படியே சவுத்துல அடிச்சோம்னா அதான் வரட்டி.
ஆடு சாணி போட, ஆடு புழுக்க போட, எல்லாம் அடிக்கலாம். மனுஷன் சாணியே எடுத்து அடிக்கலாம்.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
அது நாத்தம் அடிக்கும், நாரும் நாத்தம் அடிக்கும்.
செவுத்துல மூஞ்சிலே அடிக்கலாம், அடிக்கும். நாங்க அதெல்லாம் பார்க்க மாட்டோம், விட்டு எரிஞ்சிருவோம்.
சரி வாங்க எரிவோம், பொறுக்கலாமா? ஆமா, நாம
ஆஹ் யாரு என்னன்னே தெரியல.
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா.
ஒரு மனுஷன் சாணின்றாரு.
இல்ல உனக்கு எனக்கு உனக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனைன்னா நீ சொல்லிட்டு கேட்கலாம். யாரும் உனக்கு தெரிஞ்சாலா?
நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
அப்புறம் உரண்ட வச்சுட்டு இருக்காப்ல.
உரண்டை இழுக்கலையே, உரண்டை இழுக்கல, சுரண்டி சுரண்டி தான் பேசுறேன்.
என்ன விஷயம்னு சொல்லிட்டு பேசணும். உனக்கு உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை?
உரண்டை இழுக்கல, சுரண்டி
நீ சுரண்டி பேசுறியா? அப்ப சுரண்டாம உனக்கு பேசணுமா?
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
சுரண்டி இல்லையா? உரண்டை, நான் உரண்டை இழுக்கலையே
நீ பேசுறதெல்லாம் எச்சு எச்சு
ஆஹ்
அண்ணா. சின்ன பையனா கொஞ்சம் பார்த்து பேசுனேன்.
இல்ல தேவையில்லாம நீ பேசிக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்னு புரியல உனக்கு.
சின்ன பையனா பார்த்து பேசுனேன்.
உனக்கு என்ன வேணும் இப்ப? இல்ல உனக்கு என்ன வேணும் சொல்லு. என்கிட்ட உரண்டை எடுக்கிறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
எனக்கு ஒண்ணுமே இல்லையே, எப்படி உரண்டை இழுக்கிறதுன்னு தெரியல. நான் கொஞ்சம் லூசு, மென்டல். அது வரட்டி சாப்பிட்டு சாப்பிட்டு மூளை மங்கி போச்சாட்டிருக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஒரு பேச்சு ஒரு பேச்சாக
இவரு ஆனா இவர் அவருக்கு போட்டு தானே, அவரு போட்டு தானே. அப்ப என் கையில கொடுத்துட்டீங்க. இந்தாங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
எல்லாம் போயிரு.
அண்ணா சாப்பிடுண்ணே.
அப்புறம் என்ன வேற மாதிரி பிரச்சனை உனக்கு ஆகும்.
ஆனா காசு வேணா நான் கொடுத்துறேண்ணே, நீங்க சாப்பிடுண்ணே.
எல்லாம் போயிரு.
காசு வேணா கொடுத்துறேண்ணே, இருண்ணே.
உன் வேலை தரம்ல வேற எங்கேயாவது
காசெல்லாம் கொடுத்துறேண்ணே, சாப்பிடுண்ணே.
வேற வேற வேற.
இல்லைண்ணே, சும்மா சும்மா பேசிட்டு தெரிஞ்சவர், ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு.
என்ன பரமசிவம் எப்படி இருக்க?
மவன என்ன கொழுப்புடா உனக்கு.
வர்றேன்.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
என்னடா தம்பி இங்கேயே பார்த்துட்டு இருக்க? என்ன என்ன வேணும்?
வர்றதா?
என்ன வேணும்?
உங்களுக்கு என்ன
எனக்கு ஒன்று, உனக்கு என்ன வேணும்?
ஜூஸ் வாங்கிக்கிறீங்களா?
இல்லை குடிச்சிட்டு இருக்கீல, நான் காசு கொடுத்துட்றேன். குடி, நான் கொடுத்துறேன். இந்த இவருக்கு நான் காசு கொடுத்துருவேன். ஏ எனக்கு இன்னைக்கு பர்த்டே, உங்களுக்கு ட்ரீட்டு.
நான் என் காசுல எனக்கு கொடுத்து பழக்கம் இல்லை.
காலைல இப்படிதான் ஒரு அஞ்சு பேருக்கு ஓசில் வாங்கி கொடுத்தேன் ட்ரீட். நான் தான் ட்ரீட் வச்சேன். ஆ பெரிய ஆள், பணம் எல்லாம் இருக்குதுண்ணா. வேணுமா? வேணுமா? எவ்வளோண்ணா வேணும்?
யார் தெரிஞ்சாலா?
இடம் கொடுங்க.
எவ்வளோ வேணும்?
அவர்கிட்ட கேட்கல, நான் கேட்கிறேன்.
ஏன் இல்லை தெரிஞ்சாலா உங்களுக்கு?
இல்லையே,
வேணுமா பணம் வேணுமா? எவ்வளோ வேணும்? கடை பெருசு பண்ணிடுவோம். அவர் கொடுத்தா திருப்பியே கொடுக்க மாட்டாருங்க. அவர் திருப்பி தர மாட்டாருங்க. அவர் நம்பி எப்படி கடன் கொடுக்குறது?
நான் தான் உங்களை கேட்டேன், அவரு கேட்கல.
அவர் தர மாட்டாருங்க.
நான் காசு தந்துருங்க.
கொடுத்துறேன் கொடுத்துறேன், நான் கொடுத்துறேன். இதோட ஏழு ஏழு எட்டு ஒன்பதாவது ஓசிட்டி. என்ன பண்றது, பர்த்டே வேற வந்துடுதா, ஓசிலே வாங்கி கொடுக்குறதா இருக்கு. நான் கொடுத்துறேண்ணே, நீ கொடுக்க வேணாம், நான் கொடுத்துறேன்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
நீங்க எதாவது சாப்பிட்றீங்களாண்ணா?
நான் கேட்டேன்.
சரி ஒன்று, சரி ஒன்று, ஏன்னா கோவப்படுறீங்க? ஒண்ணா நான் கொடுத்துறேன்டா, நீ போடா கிளம்புற, இடத்த காலி பண்றா. ஒரே கொசு தொல்லையா இருக்குடா, போடா போடா போடா, காலி பண்ணு, இடத்த காலி பண்ணு. குடிச்சிட்டா கிளம்பிடணும், நிக்க கூடாது, போயிட்டே இருக்கணும். இதே மாதிரிதான் அக்கௌண்ட் வைப்பாரா? இதே மாதிரிதான் அக்கௌண்ட் வைப்பாரா? இல்ல காசு இல்லையா இருக்க அவர்கிட்ட. நீ பேசல அது வரைக்கும் சந்தோஷம்,
அவரை பேசுனா ஒரு மாதிரியா இருக்கேன் நான்.
பேசல அது வரைக்கும் சந்தோஷம்.
என்னன்னா அந்த கார்ல இருந்து இறங்கி வந்தாப்புல உன் கூட இருக்கிறாலும் லேசா கொஞ்சம் டவுட்டு தான்.
ஓ அதனால யோசிச்சுட்டே இருந்தீங்களா? அங்கிருந்து இறங்கி வந்தாப்புல சரி ரெண்டு பேரும் ஜாயிண்டா வந்திருக்காங்க.
அதே சல்மானை தெரியுமான்னு கேட்டேன். அப்புறம் தெரியாம அப்புறம் எனக்கும் கொஞ்சம் முடியல. சரிங்க நான் வருவாங்க.
அவர் வேற அண்ணன் டென்ஷன் ஆயிட்டாரு, படப்படன்னு ஆயிட்டாரு.
வந்ததுக்கப்புறம் வடப்புறம் இல்ல, அப்புறம் ஏதாவது அசிங்கமான வார்த்தையை விட்டோம்னு வச்சுக்கிறேன், தப்பா போயிருங்களா?
எனக்கு டீய மூஞ்சில ஊத்திடுவாங்களா, அதான் சைலண்டா இருந்தேன் நானு.
ஏய், சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன் போடா.
போயிட்டாங்க போயிட்டாங்க, பாத்துட்டு வாங்க.
இல்லையே பேசாம மறுபடியும் அதுல இருந்து ரன்னிங் பண்றியா?
அப்புறம் சரி ஓகே, எப்படி ஸ்டார்ட் பண்றது?
அண்ணன் கண்டுபிடிச்சாரு.
சரி ஓகே, அண்ணன் கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆமா,
அண்ணா உங்க பேர் என்னண்ணே?
சித்திக்கு.
சித்திக். சித்திக் அண்ணன் கண்டுபிடிச்சிட்டாரு.
என்ன சேனல் பேரு?
அதனால வீடியோ நம்ம பாதியிலேயே முடிக்க போறோம். அண்ணா, ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய் சொல்லுங்க. வீடியோ போட்டுக்கலாம்ல?
போட்டுக்கலாம்.
யூடியூப்ல போட்டுக்கலாம்ல? Okay, thank you. Relax ஆகுங்க, பொறுமை.
ரிலாக்ஸ் அப்பதே ஆயாச்சு.
தெரிஞ்சதுமே ஆயிடுப்பாரு.
ஓகே,
இல்லைண்ணா, அது இல்ல, நமக்கு என்னன்னா வேற ஒரு இது,
ப்ரெஷர் ஆயிடுச்சு.
அது அப்படி ஏறிச்சுனால கோவம் அடக்க.